Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து வாத்தி ரைட் வந்து 3 வாரமா போயிடுச்சு. அதாவது உளவியல், அறிவியல், சமூக அறிவியல் எல்லாம் இயல் இயல்னு முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வாரம் என்ன பாடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறீங்க. ஸோ இந்த வாரம் வாத்தி ரைட்ல வரப்போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள். ஸோ நடப்பு நிகழ்வுகள் உங்களுக்கு ஜனவரி மாதத்துல இருந்து ஜூன் மாதம் முடிய என்னென்னலாம் நடப்பு நிகழ்வுகள்ல முக்கியமான தகவல்களோ அனைத்தையுமே எடுக்கிறதுக்கு தான் சார் வரப்போறாரு. ஸோ எல்லாத்தையுமே நடப்பு நிகழ்வுகள் முக்கியமாக கவனிங்க. நீங்க இந்த வாரம் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டை பொறுத்து தான் நான் அதுக்கு அடுத்த 10 நாள் உளவியல் வீடியோ போடலாமா வேணாமான்றதையும் நான் முடிவு பண்ண முடியும். ஸோ உளவியல் வீடியோ வேணும்ல. ஸோ அதனால இந்த வாரம் ஒழுங்காக நடப்பு நிகழ்வுகளெல்லாம் நல்லபடியாக கவனிங்க. ஸோ சப்போர்ட்ஸ் குறைய குறைய நம்ம எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்னு நான் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போகிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க முப்படை பயிற்சி மையத்துக்கு. நாங்கள் அடுத்தது கடைசி 10 நாள் உன்னை உளவியல் எங்கேஜ் பண்ணி அந்த 60க்கு 60 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண வைக்கிறது தான் முப்படை பயிற்சி மையத்தினுடைய நோக்கமாகவே இருக்கும். ஸோ நடப்பு நிகழ்வுகள் இந்த வாரம் மறக்காம எல்லாரும் 8 மணிக்கு வந்துருங்க, வீடியோவை பாருங்க, பயன்பெறுங்க. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.